Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக விசிகா இடையிலான கொஞ்சம் முரண் பெரிய முரணா வெடிச்சிருமோ அப்படின்னு பார்க்கும்போது திருமாவளவன் அதை சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறாரு. பாத்தீங்களா?
பேட்டி பார்த்தேன். நிருபர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஆதவ் அர்ஜுனுடைய பேட்டிக்கு பிறகு திமுகவில் நடந்திருக்கிற அந்த பிரச்சனை குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நல்லுறவு தொடர்ந்து நீடிக்கிறது, எந்த பாதிப்பும் இல்லை, நெருடல் இல்லைன்னு சொல்கிறாரு. ரைட்டு, இப்படி தான் சமாதானப்படுத்தி ஆகணும். ஏன்னா திமுகவுடைய பாலு விழா பொதுக்கூட்டம் இருபத்தி எட்டு காஞ்சிபுரம், அதன் பிறகு அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சி, இப்படி அடுத்தடுத்த மாநாடுகளில் இவர்களும் கலந்து கொள்ளப் போகிறார்கள், அவர்களும் கலந்து கொள்ளப் போகிறார்கள். ஸோ அதுவரை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் முடிவெடுத்து பேசுகிறார். பரவாயில்லை. ஆனால் நீங்கள் வந்து இன்னொரு கருத்து சொல்கிறார் பேட்டியில், ஒவ்வொருவருக்கும் கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, அது தனிப்பட்ட கருத்து தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி கட்சிகளில் பல்வேறு நபர்கள் தனிப்பட்ட கருத்துக்களை பல பேர் சொல்கிறார்கள் அப்படிலாம் சொல்கிறார். அது ரைட்டு. எப்படின்னா, நீங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு அது நெருடலை ஏற்படுத்தாத வரை அந்த தனிப்பட்ட கருத்து சரியாக இருக்கும். நீங்கள் ஓங்கி அடிச்சுட்டு, ஓங்கி மட்டும் இல்லை துவைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனிப்பட்ட கருத்துனா அது எப்படி சரியாக இருக்கும்?
இல்ல, அது முழுமையா தனிப்பட்ட கருத்துன்னு அவர் சொல்லல. முதல்ல அந்த இன்டர்வியூ துவங்கும் போதே அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய சமூக வலைதள பதிவுல வந்ததுதான் ஒரு விமர்சனம் ஆச்சுது, அதுக்குதான் அவர் பதில் சொல்ல வந்தாரு. ஆனா ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அது பற்றி ஒரு தெளிவான பதிலா இல்லாமல் எங்க மூத்த நிர்வாகிகள், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், உயர்மட்ட குழுலாம் சொல்லிட்டு சமாளிச்சுட்டு தான் போனாரே தாண்டி அதுலயும் ஒரு தெளிவான முத்திரை வச்ச மாதிரி தெரியலையே.
அதான் சொல்றேன், தெளிவான பதில் இல்லை என்றால் அவர் வந்து என்னன்னா ஆதவ் அர்ஜுனை விட்டு தர முடியாமல் தவிக்கிறார், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆதவ் அர்ஜுனை விட்டு தர இல்ல, ஆதவ் அர்ஜுன் சொன்னது சரி, எங்களுடைய கட்சி நிலைப்பாடு தான் அப்படின்னு அவர் ஒருவேளை எடுத்திருக்கலாம்ல.
ம் இல்லை, நிலைப்பாடு சரி என்றால் கூட்டணியில் என்ன பேசணும்? நீங்கள் வந்து நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு தான் முன்னெடுத்தீங்க இந்த சமீபத்தில்.
ம்
மது ஒழிப்பு மாநாடு முன்னெடுத்து இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடை பிரதிபலிக்கிறது. எங்கே போனாலும் மைக் எதை நீட்டுறாங்க, கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இப்படி தானே கேட்குறாங்க. அதுவும் வந்து இப்போது ஆதவ் அர்ஜுன் கொடுத்த பேட்டி நீங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே என்ன மாதிரியான நெருடல் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே.
இல்ல, நீங்க எந்த பேட்டியை சொல்றீங்க? தந்தி டிவி கொடுத்தா சொல்றீங்களா? அப்புறம் அக்னி பரீட்சையில புதிய தலைமுறைக்கு கொடுத்ததா?
இல்லை, புதிய தலைமுறை கொடுத்த பேட்டி சமீபத்தில் அவர் என்ன சொல்கிறாரு? திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார்.
ஆமா,
ஜாதி என்பது தேர்தல் நேரத்தில் உச்சத்தில்
அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். ஆராசா சொல்றாரு திருமாவளவன் அவரை கண்டிப்பார் அப்படின்னு சொன்ன பிறகு வந்த பேட்டி தான் புதிய தலைமுறையில வந்தது. அதுல இன்னும் தங்கிட்ட இருக்கக்கூடிய விசிகாக்கு எந்த இடத்துல எல்லாம் திமுக அங்கீகாரம் தரவில்லை, ஒரு கொடி நாட்டுறதுக்கு கூட அங்கீகாரம் கொடுக்கல, அங்க கூட திமுக பிரச்சனை பண்ணுதுங்கிறத வரைக்கும் வெளிப்படையா சொல்றாரு.
இல்லை. நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்களை அட்ரஸ் பண்ணுறது தப்பே கிடையாது. அது நீங்கள் கோரிக்கை வைக்கலாம். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி கொடி ஏற்றப்படுவதற்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? எக்ஸ்போஸ் பண்ணுங்க. கலெக்டர் தடையாக இருக்கிறார், எஸ்பி தடையாக இருக்கிறார், அதெல்லாம் சொல்லுங்க, தப்பே கிடையாது. வேங்கை வயல் இஷ்யூ எக்ஸ்போஸ் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதெல்லாம் எந்த விஷயத்திலும் யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் நான்கு வருடத்திற்கு முன்பு cinema வில் இருந்தவர் துணை முதலமைச்சர் ஆகலாமா? எங்கள் தலைவருக்கு இல்லையா? அப்புறம் வந்து தலித்தை வந்து பொதுவில் நிறுத்த வேண்டியதானே அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படி முடியும் உங்களுக்கு? அதாவது ஆதவ் அர்ஜுன் வைத்த கோரிக்கை நிறைவேறவில்லை. தனக்கு ஒரு பொது தொகுதி கிடைப்பதை திமுக தடுத்து விட்டது. குறிப்பாக udhayanithi தடுத்து விட்டார். அந்த கோபத்தில் நீங்கள் திமுக ஏறி அடிக்கிறீங்களே, எப்படி சரியா இருக்கும்?
திமுகவே அதுக்கு அமைதியா தான் சார் இருக்காங்க. துணை முதல்வர் udhayanithi க்கு கொடுக்குறீங்க, எங்க தலைவருக்கு கொடுக்க கூடாதாங்கிறதுக்கு திமுக என்ன சத்தமா போட்டுச்சு? அவங்களும் அமைதியா தானே இருக்கிறாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
திமுக அமைதியாக இருக்கிறது வேற. திமுக தலைமை என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட்டணியில் இவர் இருப்பார் என்று அமைதி காக்கிறார்கள்.
திருமாவளவனுடைய கூட்டணி தேவை அப்படின்னு திமுக அடங்கி போகுது
திமுக அடங்கி போகுதுன்னு இல்லை, திமுகவுக்கு தேவை வந்து காங்கிரஸ் விடுதலை
சார். திமுக துணை முதல்வர் முதலமைச்சருடைய மகன், அவரை எப்படி துணை முதல்வராக கொண்டு வரலாங்கிற விமர்சனத்தை தான் ஆதவ் அர்ஜுன் வைக்கிறாரு. அதுக்கே திமுக இவ்வளவு அமைதியா போகுதுன்னா திருமாவளவன் வேண்டும், விசிகாவுடைய ஓட்டுகள் தங்களுக்கு வேண்டுங்கிறதுனால தானே இவ்வளவு அமைதியா போறாங்க.
இல்லை, விசிகா ஓட்டு வேணுன்றதெல்லாம் ஒத்துக்கிறேன், திமுகவுக்கு வேணும். ஆனால் திமுக ஓட்டு விசிகாவுக்கு வேண்டாமா? விசிகான்ற கட்சி வந்து அவருடைய வலிமை என்ன, திமுகவுடைய வலிமை என்ன, நீங்கள் கம்பேர் பண்ணணும். அதாவது நீங்கள் ஒரு வகையில்
திமுக ஓட்டு இல்லைன்னா அதிமுக ஓட்டு கிடைக்கும்.
அதுக்கு தானே ஆசைப்படுறார் ஆதவ் அர்ஜுன். வேறு எதுக்கு ஆசைப்படுறார்? வேற என்ன, திமுக கூட்டில் இருக்கக்கூடாது என்று ஆசைப்படுகிறார். இந்த கூட்டிலிருந்து பிரித்து கொண்டு அதிமுக போய் சேர்க்க வேண்டும். அங்கு துணை முதல்வர் பதவி வாங்கி கொடுத்துருவாரா? துணை முதல்வர் வந்து இப்போ இவருக்கு அடுத்த முறை இருபத்தி ஆறில் இவர் எம்எல்ஏ நிற்க போறாரா? திருமாவளவன் எம்பியா இருக்கணும்னு ஆசைப்படுவார். அகில இந்திய தலைவராக ஒரு தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அகில இந்திய அளவில் தான் வந்து பிரபலமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிற நபராகத்தான் நான் பார்க்கிறேன். டெல்லியில் வந்து இவருக்கு வந்து ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல காங்கிரஸ், இப்போவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சபை அமைந்திருந்தால் நிச்சயமாக கேபினெட்டில் கூட இல்லை, ஒரு எம்ஓஎஸாக இருந்திருப்பார். நிச்சயமாக திரும்ப மந்திரி பதவி கிடைச்சிருக்கும். ஆனால் கிடைக்கல. அதை விட்டுட்டு வந்து நீங்கள் எடப்பாடி மந்திரி சபையில் வந்து இடம் கொடுத்துருவாரா? இவர் சொல்கிறார்ல, திமுக வந்து தர்மத்தை கடைப்பிடிக்கவில்லை, இன்னும் என்னென்னலாம் சொல்கிறாரு, கோலோச்சுறார். அதாவது ஜாதி பார்க்கிறது தேர்தல் நேரத்தில் சொல்கிறார், அது ஒன்று.
ஆமா,
ரெண்டாவது, டாஸ்மாக்கில் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்றார். எந்த ஆயிரம் ரூபாய்? மகளிர் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற உரிமை தொகையை டாஸ்மாக் மூலமாக வசூலித்துக் கொள்கிறார்கள்.
உரிமை தொகை.
ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து மது ஒழிப்பு சொல்லி திமுக ஏமாற்றி வருகிறது. இப்படியெல்லாம் பேசு பேசினா வந்து கூட்டணி நெருடல் இல்லையா? திருமாவளவன் எப்படி சமாளிக்கிறாரு? எதுக்கு சமாளிக்கணும்?
இதை பற்றி ஒரு வார்த்தை கூட திருமாவளவன் பேசலையே சார். இதை பத்தி உங்க கட்சியில ஆதவ் அர்ஜுன் பேசிய கருத்துக்களுக்கு நாங்க பேசி முடிவெடுப்போங்கிறதை தாண்டி பேசிய கருத்துக்களுக்கு அவர் உடன்படுறாரா இல்லையான்னு ஒண்ணுமே சொல்லலையே.
இல்லையா உடன்படுறாரா இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் கூடி முடிவெடுங்க. அவர் பேசின வார்த்தை ஒவ்வொன்றும் பாருங்க. திமுக தனியாக நிற்குமா எங்களை கேட்குறீங்கன்னு கேட்குறாரு. சரி, அடுத்து என்ன கேட்குறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு அமைச்சர்கள் விசிகாவுக்கும் ரெண்டு அமைச்சர்கள் கம்யூனிஸ்ட் கிடைச்சா உங்களுக்கு என்ன போச்சு, அது பிஜேபியோட செயல்பாடான்னு கேட்குறாரு. வேங்கை வயல் பிரச்சனை ஒரு எஸ்ஐயே முடிக்க வைக்க முடியும், இரண்டு வருஷமாக ஒரு தமிழக அரசு முடிக்கலங்கிறாரு. சரி, அப்புறம் வந்து அமைச்சரவையில் துணை முதல்வர் பதவி எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறாரு. சரி, இப்படி பேசுகிறாரு. இது வந்து கூட்டணி நிர்பந்தத்தில் இல்லைன்னு சொல்கிறார திருமா நல்லுறவு. அதெல்லாம் நீங்கள் மது ஒழிப்பு விஷயத்தில் முன்னெடுக்கிறீங்க நியாயம். இப்போ நீங்கள் வேங்கை வயல் பிரச்சனை எடுக்கிறீங்க நியாயம், கொடி வைக்க முடியல நியாயம். நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து எதுக்கு டோக்கனாக கொடுக்குறாங்க? இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து மகளிருக்கு உரிமை தொகையை கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வந்து இந்த உரிமை தொகைக்கான ஆயிரம் ரூபாய் கூப்பன், ஆயிரம் கூப் இல்லை நூறு கூப்பன் இல்லை பத்து கூப்பன் கொடுத்து இந்த ஒவ்வொரு கூப்பனையும் நீங்கள் டாஸ்மாக் கடைக்கு சென்று தான் மாற்ற முடியும்னு திமுக டோக்கன் கொடுக்குதா? இவர் சொல்கிறார்ல, நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க பெண்களுக்கு, அது டாஸ்மாக் மூலம் வசூலிக்கிறீங்கிறாங்க. இது திமுக அட்டாக் பண்ணுறதா இல்லை கூட்டணி நெருக்கடியில் தள்ளாதா என்னது சொல்லுங்க நீங்கள். அப்போது இது இது வந்து திருமாவளவன் என்ன பண்ணுறாரு? திமுகவை ஆதரிக்கிற மாதிரி ரவிக்குமார் பேச வைக்கிறார், வன்னியரசு பேச வைக்கிறார், எல்லாரும் பேச வச்சுட்டு அவருக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று ஆதவ் விரும்புகிறார்.
எவ்வளவு நாள் அப்படி பண்ண முடியும்?
திருமா விரும்புகிறாரா என்பதை திருமா தெளிவுபடுத்தணும்.
ஓ, அதுக்கு அந்த நீங்க சொன்ன அக்டோபர் ரெண்டு கெடுவா?
அக்டோபர் ரெண்டு கெடுலாம் இல்லைங்க. அதாவது ஒரு ஐந்து வருட ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பு வந்து திமுக ஆட்சிக்கு இருந்தால் அது அதிமுகவுக்கு போகும். ஸோ அதிமுக பக்கம் நம்ம போய் போயிட்டோம்னா கூட்டணிக்கு வந்துடலாம்.
நான் இன்னொன்னு சொல்லட்டா சார்?
ம்
ஆதவ் அர்ஜுன் வைக்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் சரியா பதில் சொல்ல முடியாத இடத்துல திமுக தயங்குகிறது. நான் உங்களுக்காக எல்லா ஊர்லயும் உழைச்சிருக்கோம், எங்க விசிகா தொண்டர்கள் உழைச்சிருக்காங்க, சிறுத்தைகள் உழைச்சிருக்கிறாங்க.
திமுக தயங்கி
ஆனால் ஆராசா கூட சொன்னாரு சிறுத்தைகள் அப்படி ஒண்ணு நினைக்க மாட்டாங்கன்னு. ஆனா அதே சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது கேட்கறதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
ஏங்க அங்கீகாரம் வேண்டும் என்பது யாரும் மறுக்கல. நீங்கள் அது எங்கே பேச, நேற்று கூட கேட்டல, டிபேட்டில் ஒரு தொலைக்காட்சியில் புதிய தலைமுறையில் பேசினால் கூட்டணி மந்திரி இடம் கிடைத்து விடுமா? தந்தி டிவியில் பேசினால் கூட்டணி மந்திரி சபையில் இடம் கிடைச்சிடுமா? நீங்கள் எங்கே பேசணும்? ஒப்பந்தம் போடும்போது பேசணும். ஒப்பந்தம் போடுற நேரம் இடம் எது?
மீடியாவா? இங்கே பேசினா உங்களுக்கு கொடுத்துருவாரா ஸ்டாலின்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் நோக்கம் என்னென்னா, அவருக்கு ஒன்று புரிஞ்சிருக்குங்க, திமுக ஒரு ரொம்ப கன்சால்டேட்டடாக இருக்குது. ரெண்டு தொகுதி கேட்டாங்க, மூணாவது ஒரு தனி பொது தொகுதி கேட்டாங்க. அந்த பொது தொகுதி என்பது இவர் நிற்பதற்கு, யார் ஆதவர்ஜுன் நிற்பதற்கு. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, திமுக ரெண்டு தான், ஒன்று தனி தொகுதி ஒன்று பொது தொகுதின்னு வாங்கிக்கிங்க. இவர் போய் பேசினார் கட்சியில், ஒன்று பொது ஒன்று தனின்னு ஒத்துக்கல. நீங்கள் ரெண்டு தனி தொகுதி வாங்கி ஒன்று ஒன்று பொது கூடுதலாக வாங்கிக்கங்கன்ட்டாங்க. அவருக்கு இது வந்து மூணாவது ஒரு பொது தொகுதி கொடுக்காத காரணம் திமுக அப்படின்னு கோச்சிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது அலைன்ஸில். காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, மதிமுக இருக்குது, கொங்கு மக்கள், எல்லா கட்சியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ வீக்காக இருக்கிறது யார்? எடப்பாடி, அதிமுக. அதிமுக வீக்காக இருக்கிற கட்சியை நாம் போய் உள்ளே போனோம்னா நம்ம சொல்வதை கேட்பார். ஏனென்றால் அங்கே வந்து நான்கு ஐந்து சதவீதம் ஓட்டு குறைகிறது. டிடிவி தினகரன் இல்லை, சசிகலா இல்லை, ஓபிஎஸ் இல்லை, யாரையும் சேர்க்க மறுக்கிறார். ஸோ நாம் வந்து கூட்டணி என்று போனால் நமக்கு அதிக இடம் கிடைக்கும், மந்திரி சபையில் இடம் கிடைக்கும் என்று ஆதவ் நினைக்கிறார். அதுக்கு பிளான் பண்ணுறாரு.
அவர் பிளான் சரிதானே சார்? நீங்க என்னதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க, கூட்டணியில நீங்க நிற்கும் போது கூட உதயசூரியன் நில்லுங்க, சுயேட்சை சின்னத்துல நின்னீங்கன்னா தோல்விக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும்னு. இதே ஆதவ் அர்ஜுன் சொன்ன பிளான்ல தானே ரெண்டு இடம் பானையில நின்று ரெண்டு இடத்துலயும் ஜெயிச்சாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனுடைய பிளான் வெற்றி பெற்றிருக்குன்னு திருமா நம்ப மாட்டாரா?
சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினாலில் ப பத்தொன்பதுல என்ன நடந்தது? திமுக அதிமுக என்ன பண்ணாங்க? எல்லா கட்சியும் தானே பண்ணாங்க. இந்த இந்த ஃபார்முலா கொண்டு வந்து ஜெயலலிதா அவர்கள்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனுடைய ஃபார்முலா சக்சஸ் ஆச்சுல சார்.
இல்லை இல்லை, திராவிட கட்சிகள் எல்லா கட்சியும் நிற்க சொன்னாங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாம் நிற்க சொன்னது ஜெயலலிதா.
ஜெயலலிதா ரெட்டை இலையில நிக்க சொன்னாங்க. ஆனால்
அந்த அந்த ஃபார்முலாவை அப்புறம் கையில் எடுத்தான் திமுக. ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குற இடத்தையெல்லாம் நாங்கள் தான் நிற்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணது. இரட்டை ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாம் ஜெயிச்சாங்க எம்பி. ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்லாமே இரட்டையில் நிற்க வேண்டும் என்று சொன்னது ஜெயலலிதா. அந்த ஃபார்முலாவை தான் திமுக கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றேன் சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பானை சின்னத்துல நின்ன திருமாவளவன் வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு தவித்தார்னு உங்களுக்கு தெரியும், கடைசி மினிட் வரைக்கும்.
நீங்கப்பா
அதே நேரத்துல இதே முறை பானை சின்னத்துல நின்று எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல
விடுதலை சிறுத்தையோட சக்தி என்ன, தொண்டர் பலம் என்ன, திமுகவோட கட்சி பலம் என்ன, தொண்டர் பலம் என்ன, யார் வேலை பார்க்கணும். இப்போது திருச்சி விரகனூர் மாநாடு, தேர்தலுக்கு முன்பாக விரகனூர் மாநாடு திருச்சி நடத்தினார்.
வெல்லும் சனநாயகம்.
என்ன வெல்லும் ஜன நடத்தினார்ல, அந்த மாநாட்டுக்கு ஆதவ் அர்ஜுன் செலவு பண்ணார். அப்போ தான் உள்ள வராரு, செலவு பண்ணார். ஓகே சரி, எம்பி எலெக்ஷனுக்கு யார் செலவு பண்ணுது? எம்பி எலெக்ஷன் யார் செலவு பண்ணுது? இவர் சொல்கிறாரு திமுக வந்து ஜாதி பார்க்கிறது, எல்லாத்தையும் வந்து தங்களுடைய சாதகமாக பார்க்கிறார்கள்னு. நான் ஒன்று சொல்லட்டுமா?
கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் தான் நின்று எம்பிஆர் நின்றுந்தாங்க. அந்த தொகுதியை திமுக நின்றுச்சு. அண்ணாமலை எதிர்க்க கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் நிற்க வைக்க வேண்டியதானே? ஏன் திமுக நிற்க வைக்கல? சுலபமாக ஜெயிக்க வேண்டிய அந்த திண்டுக்கல் தொகுதியை கம்யூனிஸ்ட் கொடுத்தாங்க. அந்த கம்யூனிஸ்ட் நிற்க வேண்டிய இடத்தில் திமுக நிற்குது. வலிமையான போட்டி அண்ணாமலை எதிர்க்க திமுக வந்து தோத்து போயிருந்தா அதை விட கேவலம் எதுவுமே இல்லை. ஆனால் நின்று ஜெயிச்சாங்க. அங்கே கம்யூனிஸ்ட் கொடுத்தா ஜெயிச்சிருக்குமா சொல்லுங்க நீங்கள்? அப்போது சுலபமாக இருக்கிற வெற்றி பெறுகிற அந்த தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குறாங்க. கஷ்டமாக இருக்கிற தொகுதி திமுக எடுத்திருக்கா இல்லையா? அப்போது திமுக எப்படி? சரி, ஒரு வைகோ மகன் துரை வைகோ எப்படி பேசினார்? தீப்பெட்டி சின்னத்தில் நேரு எப்படி ஜெயிக்க வச்சார்? அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கலையா? அதான் சொல்கிறேங்க, நீங்கள் கூட்டணி என்பது ரெண்டு பக்கம் டூ வே ரிலேஷன்ஷிப். நீங்கள் ரெண்டு பக்கமும் பயனடைகிற ஆதாயம் அடைகிற ஒரு உறவு.
அதை தான் சார் ஆதவ் சொல்றாரு, நாங்க அவங்களால பெற்றோம், எங்களாலும் அவருக்கு பயன் இருந்துச்சு. நீங்க எல்லா சனநாயகத்தை பத்தியும் பேசுறீங்க. நீங்க பக்கத்துல ஆந்திராவுல பாருங்க, சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் எம்எல்ஏஸ் தேவை இருக்கா? அவர் துணை முதல்வர் பதவி கொடுக்கலையா?
அந்த பெருந்தன்மை கதையெல்லாம் நீங்கள் எங்கே பேசணுங்க? உள்ளே பேசணுங்க, வெளியே பேசக்கூடாது. வெளியே நான் கேட்குறேன். சரி, இன்னொரு விஷயம், இந்தியா முழுவதும் ஒரு விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு உள் ஒதுக்கீடு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. உள் ஒதுக்கீடு, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு யாரு?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வந்தது.
ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தை விடுதலை சிறுத்தை கட்சி இப்போ எதிர்ப்புக்குது. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி எதிர்ப்பு தெரிவிக்குது. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்குது? திருமா எதிர்ப்பு தெரிவிக்கிறார், ரவிக்குமார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நான் கேட்குறேன், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற மூணு பர்சன்ட் கூட ஏற்றுக்க முடியல. இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கார் திருமாவளவன். எத்தனை விஷயத்தில் நான் சொல்லிடுறேன். முதல்ல இந்த உள்ஒதுக்கீடு விவகாரம் வந்தபோது அவர் வந்து இந்த தீர்ப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், இந்த சட்டத்துக்கு எதிராக. என்ன சொல்கிறாங்க? அப்போ என்ன பேசினார் திருமாவளவன் தெரியுங்களா? ஒரு தலித் வந்து முதலமைச்சரானால் இங்கே வந்து இடமில்லை, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மாயாவதியை வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து விட்டார், ஆனால் மற்ற மாநிலங்கள் சாத்தியமில்லைனார். அப்பவே பிரச்சனை ஆரம்பிச்சிட்டார். நான் என்ன கேட்குறேன், அந்த சட்டம் வந்த பிறகு எத்தனை அருந்ததியர்கள் டாக்டராக இருக்கிறார்கள், எத்தனை அருந்ததிய மாணவ மாணவியர்கள் இன்ஜினியர் ஆயிருக்கிறார்கள், எடுத்து புள்ளி விவரத்தை பார்க்க சொல்லுங்க. நீங்கள் அந்த பட்டியல், ஒடுக்கப்பட்ட மக்கள் பட்டியலே நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்னா எக்ஸ்போஸ் ஆயிருக்கீங்க. அதுதான் எங்க எல் முருகன் சொல்கிறாருங்க. எல் முருகன் இந்த சமுதாய தலைவர், அவர் அவர் பாஜக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு ஜாதி கட்சி தலைவருங்கிறாரு. நான் வந்து இங்கே தான் வேறுபடுறேன். அதாவது எல் முருகனையும் திருமாவளவனையும் நீங்கள் ஒன்றாக வைத்து பேச வைத்தால் இவருடைய ஐடியாலஜி வேற, இவருடைய சித்தாந்தம் வேற, இவருடைய பொது உடைமை கொள்கை வேற. உண்மையிலே எந்த அளவுக்கு பிஹெச்டி பிஹெச்டி லெவலுக்கு பேசுவார்.
எல் முருகன் மத்திய அமைச்சர் தான் எல்கேஜி லெவலில் பேசுவார். அப்படிப்பட்ட எல் முருகன் இந்த உள்ஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீங்கள் ஜாதி கட்சி தலைவர் உங்களை குற்றம் சாட்டுறார். கொங்கு மண்டலத்தில் திருமாவுக்கு பெரிய கெட்ட பெயர் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் ஒரு பொது உடைமை கொள்கை, ஒரு சமூக நீதி பேசுகிற ஒரு திருமாவளவன் எந்த விஷயத்தை எப்படி பேசணும், எப்படி நீங்கள் அதிகாரத்தை பங்கு போட வேண்டும், எப்படி வாங்க வேண்டும் என்பது கூட தெரியாமல் நீங்கள் கம்யூனிஸ்டு சமூக வலைதளங்கள்லாம் பாருங்கள், வெப்சைட்லாம் கடுமை எழுதுறாங்க. அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அருந்ததிற்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தது. இடஒதுக்கீடு கேட்டது மார்க்சிஸ்ட் ஜி ராமகிருஷ்ணன், என்வி எல்லாரும் போராடினார்கள். அப்படிப்பட்ட அந்த சமூக வலைதளங்களை எடுத்து பாருங்க, திருமாவளவனுக்கு எப்படி கிருமி லேயர்னு சொல்றார். அந்த மூணு பர்சன்ட் இடஒதுக்கீட்டால் எத்தனை பேர் அரசு வேலை வாய்ப்பு பெற்றார்கள், எத்தனை பேர் டாக்டர் ஆகியிருக்கார்கள், இதெல்லாம் பார்க்கணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாத்தையுமே தப்பாக பேசுகிறார். நீங்கள் கூட்டணின்னு வந்தால் தப்பாக பேசுகிறீங்க, இடஒதுக்கீடு தப்பாக பேசுகிறீங்க. சரி, ஆதவ் அர்ஜுன் கேட்குறாரு, நீங்கள் அதிமுகவில் போய் துணை முதல்வர் வாங்கி கொடுத்துருவீங்களா? இப்போ அவர் பலகீனமாக இருக்கார். இன்னொன்று சொல்கிறேன், ஏங்க எத்தனை பேருக்கு துணை முதல்வர் கொடுக்க முடியும் அதிமுக ஆட்சி?
கொடுக்க மாட்டாருங்கிறீங்களா
சரி, திமுக ஆன்டி இன்கம்பன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணி ஜெயிக்குதுன்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் போயிட்டாங்க, இவங்க உள்ளே போகிறாங்க. நான் இப்படி யூகத்துக்கு வரேன், இவர்களுக்கு இந்த கட்சிக்கு ஒன்று கொடுத்தா தேமுதிக சும்மா இருப்பாங்களா? சரி, அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குதா இல்லையான்னு தெரியல. அப்போது அந்த வன்னியர் சார்ந்த ஒத்த பிரிவுக்கு கொடுக்க மாட்டாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போது வன்னியருக்கு ஒரு துணை முதல்வர், தேமுதிகவுக்கு ஒரு துணை முதல்வர், விடுதலை சிறுத்தைக்கு எத்தனை துணை முதல்வர் எடப்பாடி தருவார்?
சார்? துணை முதல்வர் கேட்டா ஒரு ரெண்டு அமைச்சராவது கிடைக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல சார்?
நான் கேட்குற கேள்வி, நீங்கள் வந்து இப்போ அதிமுக கூட்டணியில் சேர்ந்து நீங்கள் துணை முதல்வர் வாங்க முடியுமா, அமைச்சர் வாங்க முடியுமா? இன்னொன்று சொல்லட்டுங்களா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாசுடைய எம்பி பதவி முடிவடைகிறது, ராஜ்யசபா எம்பி பதவி முடிவடைகிறது.
ம்.
இப்போன்னா பாஜகவோடு இருக்கலாம். கண்டிப்பாக பாருங்கள், திரும்ப எம்பி பதவி வேண்டும் என்றால் எடப்பாடி கொடுப்பார். பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால்தான், விடுதலை சிறுத்தை கூட இரண்டாம் பட்சம்தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதிமுக முதல் பட்சம். ஏனென்று சொன்னால் சேலம், ஈரோடு, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த அஞ்சு மாவட்டத்தில் வன்னியர் ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும். ரெண்டாவது, தான் பதவி வகிக்கிற எம்எல்ஏ பதவி வகிக்கிற எடப்பாடியில் முப்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு வன்னியர் ஓட்டு இருக்குது. எடப்பாடிக்கு எந்த கட்சி முக்கியம் தெரியாதா? பாமக வந்தால் பாமக தான் முதல்ல சிவப்பு கம்பளம் வர கொடுப்பார், சிவப்பு கம்பளம் விரிப்பார். விரிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன் டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய எம்பி பதவி ராஜ்யசபா பதவி முடிவடைய போகுது. அவர் கொடுத்துட்டார்னா சரி, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக உள்ளே வந்து விட்டால் இவங்க பிரிச்சுட்டு போய் எங்கே நிற்பாங்க? ரோட்ல நிற்பாங்களா? அந்த இடத்தில் நிற்பார்கள். திருமாவளவன் அந்த இடத்துல நிற்பார். நீங்கள் சமூக நீதி பேசுகிற கட்சி அதிமுக திமுக கூட இருக்கலாம், ஆனால் அதிகமாக சமூக நீதி பேச முடிய இடம் திமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டாலினோடு தேர்தல் வியூகம் எல்லாத்துலேயும் போனவர் ஆதவ் அர்ஜுன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல விசிகாக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைத்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமாவை அந்த அளவுக்கு சாதாரணமா விட்டுருவாரா?
எங்க ரெண்டாயிரத்தி இரு
எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்க, அவருக்கு வீட்டுக்குள்ளே இருந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆதவ் அர்ஜுன் திமுக வேலை பார்த்தார், நான் மறுக்கலை. அவருடைய போயஸ் கார்டன் ஆஃபீஸில் தான் எல்லா கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை நடக்கும். திமுகவான கூட்டணி கட்சிகள் வந்தால், சின்ன சின்ன கட்சிகள் வந்தால் முதலில் பேச்சுவார்த்தை நடக்கிற இடம் ஆதவ் அர்ஜுனுடைய போயஸ் கார்டன் ஆஃபீஸ். அங்கே தான் கூட்டு வச்சு பேசுவாங்க. அவர் தான் திருமாவளவன் கட்சிக்கும் டீல் பேசினவர், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் டீல் பேசுனதால இல்லை அவர் தான் கூட்டணி வியூகத்தை வகுத்து வகுத்தாரு, இல்லை அவர் தான் எல்லாமே வந்து ஆட்சி கொண்டு வர வச்சாரா? என்னங்க பேசுறீங்க? பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு udhayanithi நேற்று மீட்டிங்கில்? திமுக ஆட்சி வர்றதுக்கு மூன்று காரணம். முதல் காரணம் மோடி. அதிமுக கூட சொல்லலை அவர். இந்த அதிமுக கூட நாங்கள் வந்து எதிர்த்து நாங்கள் ஆட்சிக்கு வரலன்னு சொல்ல, மோடியால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? பாஜக இருக்கிற எதிர்ப்பு வாக்குகளை திமுக வந்து சேகரிக்கிறது. அப்போ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக ஒருவேளை பாஜகவும் உள்ளே வந்து விட்டால் அந்த இடத்துல விசிகாக்கு இடம் கிடைக்குமா? நீங்கள் ஆசைப்பட்ட துணை முதல்வர் அமைச்சர் பதவி கிடைக்குமா? அதனால தான் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தையும் திருமாவளவனும் அந்த இடத்துல தொங்குவார்களான்னு கேட்குறேன்.
சரி, நிறைவா இதை ஒன்று சொல்லி இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாம் சார். அதாவது இவ்வளவு பேசிட்டு இருக்காரு. முதல்ல தந்தி டிவி கொடுத்த பேட்டியே பெருசா பேசப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு ஆராசா அவர்கள் பதில் சொன்னார். அதற்கு பிறகும் வாய் திறக்காத திருமா அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்காமலையா அக்னி பரீட்சையில அவ்வளவு காட்டமா இன்னும் தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் ஆதவ் அர்ஜுன் பேசியிருப்பார்.
அதை நான் சொல்லிட்டேனாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் பிடியில் சிக்கியிருக்கிறார். அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் யார் பிடியில் இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அவர் பாஜக பிடியில் இருந்து கொண்டு இயக்குகிறாரா, இவர் வந்து திமுக கூட்டணி உடைப்பதற்கு பாஜக ஆதவ் அர்ஜுனை பயன்படுத்துகிறதா தெரியாது. அல்லது இந்த ஒரு கூட்டணி செங்கல்ல ஒரு செங்கல் உருவுறது தான் கஷ்டம்.
ம்.
ஒரு இரும்பு கோட்டையில் இல்லை ஒரு எஃகு கோட்டையில் ஏதோ ஒரு கோட்டையில் ஒரு இடத்துல ஓட்டை போடுறது தான் கஷ்டம். ஒரு இடத்துல ஓட்டை போட்டால் அடுத்தடுத்து ஓட்டை போடலாம். விடுதலை சிறுத்தை கட்சி உருவிவிட்டால் அடுத்தடுத்த கட்சிகள் நம்மிடம் வரும் என்று அதிமுக விரும்பலாம். அதிமுக விரும்புகிற அந்த வேலையை இவர் ஆதவ் அர்ஜுன் செய்கிறாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இவர் கூட்டணி கட்சி இங்கே சொல்கிறார்ல, நீங்கள் கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு எல்லாம் ஓகே. நீங்கள் அது அதிமுகவும் சரி திமுகவும் சரி எங்கே பேசணும்? ஏனென்று சொன்னால் எடப்பாடி என்ன சொல்கிறார்? நீங்கள் விரும்புகிற கூட்டணி அமைப்பேன் சொல்கிறார்ல, அந்த கூட்டணி அமைக்கிற இந்த வேலையை யாரிடம் கொடுத்திருக்கிறார்? அதிமுக கிட்ட கொடுத்த மாதிரி தெரியல. அதிமுக வேலுமணி தங்கமணி, முனுசாமி, சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன் கிட்ட கொடுக்கல. எடப்பாடி ஆதவ் அர்ஜுனிடம் கொடுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
அது வரைக்கும் நம்மளா பரவாயில்லை. ஏன் பாஜக பக்கம் போகும்னு சொல்லுவாங்க? திருமா பாஜக பக்கம் போவாரா? அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தவாதியா?
பாருங்க, அரசியல் என்பது யாரெல்லாம் உடைக்க வேண்டும், யாரையெல்லாம் களத்தில் இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். திமுக கூட்டணி உடைப்பது அதிமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம். பின்னாடி இருந்து இயக்க உங்களுக்கு தெரியாது. அரசியல் எப்படின்னா இவர் எதுக்காக செயல்படுறார். இப்போ இடி கேஸ் இருக்கு, ஆதவ் அர்ஜுனுக்கு இடி கேஸ் இருக்கு. இடி இப்போ செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? தரப்புல மனு போட்டாங்க, என்னை பாஜக கட்சியில் சேர சொல்கிறார்கள், சேர்ந்தால் இந்த வழக்கிலிருந்து விடுவித்து விடுகிறதாக சொல்கிறார்கள். மனு தாக்கல் பண்ணாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி த திமுக அமைச்சராக இருந்தாருங்க. அவர் அரெஸ்ட் பண்ண பிறகு மனு தாக்கல் செய்யப்பட்ட போது இந்த வாதம் வைக்கப்பட்டது, பாஜகவில் சேர சொல்லி நெருக்கடி கொடுக்கிறாருன்னு. அப்போ இந்த இடி வழக்கிலிருந்து உங்களை விடுவிக்கிறோம், நீங்கள் கூட்டணியிலிருந்து திருமாவளவனை வெளியே கொண்டு வாருங்கள் என்ற அசைன்மெண்ட் ஏன் கொடுத்துருக்க கூடாது? இதான் என்னோட கேள்வி. அதனால யா எது ஒன்றா நடக்கலாம், பாஜகவும் இதன் பின்னணியில் இருக்கலாம் என்பது என் சந்தேகம்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.